Nomination free pass exclusive update, யார் ஜெயிச்சிருக்காங்க, ஆண்களா பெண்களா அப்படின்றதையும் பார்க்க போறோம். சரி, ஜெயிச்சிருந்தா அது யாருக்கு போயிருக்கு அதை பத்தியும் பேச போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல பெண்கள் அணி ராயனோட அட்வைஸால அந்த டாஸ்க் அழகா ஜெயிச்சு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டு டாஸ்க் நடக்க போகுது. அந்த டாஸ்க் என்னெல்லாம் தெரியாது, ஆனா அந்த ரெண்டு டாஸ்கோட முடிவு என்ன அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரியும். ஸோ மொதல் டாஸ்க்லயும் ஆண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாவது டாஸ்க்லயும் ஆண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 2-1 அப்படின்ற கணக்கில் back to back nomination free pass ஆண்கள் அணி தட்டி சென்றிருக்கிறார்கள் அப்படின்றதான் பாயிண்ட். என்னப்பா இந்த வாரம் பெண்கள் அணி ஜெயிக்கும்ன்ற மாதிரி பல பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, இன்க்ளூடிங் மீ. நான் கூட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மொதல் பாயிண்ட் ஜெயிச்சிட்டாங்க, அப்படியாவது எடுத்துட்டு போயிருவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபைனல் ரவுண்டு போய் தோத்துட்டு இருக்காங்க. ஒரு வரலாறு இருக்குல்ல, எப்பவுமே பாய்ஸ் டீம் வந்து ஃபர்ஸ்ட் கேம் ஜெயிச்சாங்கன்னா அடுத்த ரெண்டு கேம் தோத்துருவாங்க. இப்போ அதே வரலாறு பெண்கள் டீம் ஃபாலோ பண்ணி கடைசியில கோட்டையை விட்டுருக்காங்க அப்படின்றதான் மேஜர் பாயிண்ட். சரி, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிச்சிட்டாங்க, அது யாருக்கு போயிருக்கு அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு வருவோம். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போன வாரம் யாருக்கு கொடுத்தாங்க மக்களே? ரஞ்சித் சார் கொடுத்தாங்க. ஸோ இந்த வாரம் ரஞ்சித் சார் நாமினேஷன்ல இருக்காரு, அவருடைய நேமை ரிமூவ் பண்றேங்க. ரஞ்சித் சார் கிடையாது. போன வாரம் ஆல்ரெடி ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டோம், உனக்கு வார வாரம் வாய்ப்பு கொடுமா, ஓரமா போய் உட்காருங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரஞ்சித்தை ஓரமா உட்காந்துருவாங்க. அதை தவிர்த்து போன வாரம் கண்டென்டர் லிஸ்ட்ல யார் இருந்தது? ரஞ்சித்துக்கு பக்கத்துல இருந்தது யாரு? தீபக் அவர்கள். சோ தீபக் அவர்களுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சென்று இருக்கிறது அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவான நியூஸ். அதுக்கு அவருக்கு தகுதி இருக்கா அப்படின்றது கேட்டீங்கன்னா ஒன்னும் இல்லை, எந்த ரீசனை வச்சு கொடுத்துருப்பாங்கன்றது சிம்பிளா சார்ட் அவுட் பண்ணிடலாம். போன வாரம் காம்படிட்டர்ல ரஞ்சிதா தீபக்கா அப்படின்றது. சோ ரஞ்சித்துக்கு வாய்ப்பு கொடுத்து ஓ வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்தது யாருன்னா தீபக் அவர்கள். அது ஒரு பக்கம். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா போன வாரம் அவருக்கு என்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்றது பாத்தீங்கன்னா பாமை கொடுத்து உட்கார வச்சு அவருடைய கதையை சொல்ல முடியாம அவரை டிப்ரெஷன்ல தள்ளி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கீங்க. ஓகே, ஸோ அதனால அந்த மன உளைச்சல இருந்து மீண்டு வரத்துக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தா அவர் 2 வாரம் ஜாலியா டிராவல் பண்ணிட்டு போயிடுவாருன்ற மாதிரி ஆண்களை டிசைட் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை சார் சாப்பிடுங்க சார், திருப்தியா சாப்பிடுங்க, ஹாப்பியா இருங்க சார், உங்களோட தேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு, சாரி உங்களோட சேவை எங்களுக்கு தேவைன்ற மாதிரி அப்படியே தூக்கி ஆயா வந்து கொடுத்துருக்காங்க தீபக் சாருக்கு அப்படின்றது தான் தகவல் வருது. ஐ மீன் இது வந்து தீபக்கு போயிருக்கும்னு என்னுடைய கெஸ் தான். இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால இந்த நியூஸும் பரவிட்டு இருக்கு அப்படின்றத. ஆண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அது போயிருந்தா இவருக்கு தான் போயிருக்கும்னு நான் சார்ட் அவுட் பண்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா போன வாரம் ரஞ்சித், அதனால ரஞ்சித்தை ரிமூவ் பண்ணிருங்க. மிச்சம் இருக்கிறது 5 பேர். அதுல பாத்தீங்கன்னா சிவகுமாருக்கு கண்டிப்பா வைல்ட் கார்டுல வந்து சிவகுமாருக்கு கொடுக்கவே மாட்டாங்க. சோ அதனால சிவகுமாரோட பேருமே ரிமூவ் பண்ணிருங்க. ஓகே, சிவகுமாரை ரிமூவ் பண்ணியாச்சு. ராணவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல எங்கேயோ போயிட்டாரு. சோ ராணவும் போராடுவாரு, ஆனா ராணவுக்கும் கொடுக்க மாட்டாங்க. சோ ராணவ் அவுட் ஆயாச்சு, சிவகுமார் அவுட் ஆயாச்சு, ரஞ்சித் அவுட் ஆயாச்சு. மிச்சம் இருக்கிறது யார் யாரு? Jeffrey, Deepak and Sathya.
கரெக்டா? இந்த 3 பேர்ல ஸோ இதுல கம்பேர் பண்ணுவாங்க யாரோடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ ஜெஃப்ரிக்கு வேண்டாம், ஜெஃப்ரிக்கு தர வேண்டான்ற மாதிரி ஜெஃப்ரியை நெக்லெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப 4 பேர் அவுட் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது தீபக் ஆர் சத்யா அப்படின்ற கேட்டகரியில இப்ப சத்யாக்கு ஒரு ஓட்டு வரும், தீபக் ஒரு ஓட்டு வரும். ஏன்னா சத்யாக்கு போன வாரம் கேப்டன்சில ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி இருக்கு, அந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி வாங்கியிருக்காரு. ஸோ அதனால சத்யா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட சான்சஸ் are தேர் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணி சத்யாக்கு ஒரு சில நபர்கள் ஓட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஒண்ணு. இன்னொரு பக்கம் போன வாரம் பாம் வாங்கிட்டாரு, கண்டினியூஸா இந்த இவருக்கும் நெகட்டிவ் ஆகுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம். போன வாரம் கடைசி வரையும் போய் தோத்துட்டாரேன்றதுக்காக தீபக்குக்கு தூக்கி அழகா அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல அவர் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், அந்த 2 டாஸ்க் இருக்குல்ல, ரெண்டாவது டாஸ்க்லயும் மூணாவது டாஸ்க்லயும் அடி தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், பிளாஸ்டிங்கான பர்ஃபார்மன்ஸ் வந்து தீபக் கொடுத்து தெருக்கி விட்டுருந்தாருன்னா வேற லெவல். எப்பா இந்த டாஸ்க் உன்னாலதான் சார் ஜெயிச்சது, எடுத்துட்டு போ சாமி, எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி இப்படி வாரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் எனிவே என்ன, ஸோ தீபக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. ஓட்டிங்ல டாப் 4 கிரீன் ஜோன்ல தான் இருக்காரு. அவர் ரெட் ஜோன்லயும் இல்லை, எல்லோ ஜோன்லயும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. அவர் கொடுத்தாலும் ஒன்றும் கொடுக்காம இருந்தாலும் ஓகே. மேபி சிவகுமார் கொடுத்திருந்தா கூட தப்பிச்சிருப்பாரு அவர் ஒரு பக்கம். அதை தவிர்த்து இந்த வாரம் யார் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா பெண் தானே அப்படின்ற மாதிரி ஒரு பெண் தான் எலிமினேட் ஆக போறாங்க. அந்த பெண்ணு கூட வைல்ட் கார்டா இல்ல சாச்சனாவா அப்படின்ற ஒரு டாக்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவை எலிமினேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சாச்சனா வந்து இப்போ சௌந்தர்யா பத்தி பேசுறது ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, சாச்சனாவையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு வைல்ட் கார்டு வரல அந்த 3 பேர்ல வர்ஷினியா, ரியாவா மற்றும் மஞ்சரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வெளியேறிடுவாங்களோன்ற ஒரு பயம் எனக்குள்ளேயே இருக்கு. ஏன்னா அவங்க பயங்கரமான கண்டென்ட் இந்த வாரம் வந்து வேற லெவல் மூமெண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெசிவான கண்டஸ்டன்ஸ், ஐ மீன் இந்த வாரம் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இருந்திருக்காங்க. இருந்திருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓட்டிங்ல ரெஃப்ளெக்ட் ஆகல அப்படின்ற ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு. மேபி வர்ஷினி போனா கூட அந்த கேம்ல பெரிய பாதிப்புகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்பதான் பிரின்சிபலா பண்ணாலுமே அந்த ரோலை கரெக்டா பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. லவ் செக்மெண்ட் மட்டும் நல்லா ஹிட் ஆச்சு. ஸோ மேபி வர்ஷினி போனா கூட நல்லா இருக்கும். ஏன்னா கம்பேர் டு ரியா ஆர் மஞ்சரிக்கு வர்ஷினி வெளியே போறது நல்லதா இருக்கும்ன்றது எனக்கு தோணுது. உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பை மக்களே.